வணக்கம் விவசாய பெருமக்களே, தற்போது நீங்கள் பார்ப்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுப்பூச்சி தலைங்க. ஸோ இந்த தலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பட்டு புழுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவாக வந்து மாறுது. ஸோ பட்டு புழுவோட கழிவுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பட்டாக வந்து மாறுதுங்க. ஸோ பட்டு உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட் வந்து ரொம்பவுமே வந்து பிரசித்தி பெற்றிருக்குன்னாங்க கர்நாடகாங்க. ஸோ நம்ம அண்டை மாநிலமான கர்நாடகாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா பட்டு உற்பத்தியில் ரொம்பவே வந்து சிறந்து விளங்குதுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பட்டு பூச்சி தலையை வந்து பார்த்திங்கன்னா பட்டு புழுவுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கும் அதே சமயம் மாடுகளுக்கும் வந்து நாம் வந்து தீவனம் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரமாதமாக வந்து வெட்டி போட்டிருக்காங்க. ஸோ அங்கே வந்து மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிட்ருக்கு. ஸோ ஆடுகளுக்கு வந்து வெள்ளாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாப்பிடுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட பயன்படுத்திக்கலாம். இந்த தலையோட வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து விறகரிக்கும் நல்லா வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ பட்டுப்பூச்சியில் கிடைக்கிற எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. பட்டு வளர்ப்போம், அழகாய் வாழ்வோம். நன்றி, thank you.